வணக்கம் அன்பான நேயர்களே, மீனராசியை பார்ப்போமா? அந்த புரட்டாதியினுடைய நாலாங்கால், உத்திரட்டாதியினுடைய ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்கள், ரேவதி நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இணைந்த ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரத்தினுடைய ராசி மீனராசி. மீனராசி என்பது ராசிகளிலே கடைசி ராசி. அது கடைசி ராசியாக இருந்தாலும் குருவினுடைய ராசியாக அமையப்பெற்ற ராசி. ராசி முதல் ராசி பூமிகாரனான செவ்வாயில் ஆரம்பித்து கடைசி ராசி மங்களத்தை, கல்வியை, மஞ்சள் நிறத்தை, மனிதன் செம்மையாக அறத்துடன் வாழ வேண்டிய கூடிய வாழ வைக்கக்கூடிய அந்த குருவினுடைய வீடாக முடிகிறது இந்த பனிரெண்டு ராசியினுடைய வீடுகள், இருபத்தேழு நட்சத்திரம். அப்படி ஒரு அற்புதமான சுக்கிரன் உச்சம் பெற வேண்டிய ஒரு ராசி மீன ராசி. அசரகுரு தேவகுரு இரண்டும் வியாழன் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்ற ஒரு நல்ல ராசி. அந்த ராசியிலே அவனுடைய புரட்டாதியினுடைய வியாழனுடைய நட்சத்திரமும் அங்கே அமைய பெற்றிருப்பதால் இந்த ராசி உங்களுக்கு நல்ல ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லா வகையிலும் இன்பங்கள் கூடி வரும். சோதனைகள் வந்தாலும் அது அது சோதனை வந்த வேகத்திலே திரும்பிவிடும். இப்பொழுது ராகு கேது பயிற்சி என்ன? ராகு நாலாவது வீட்டிலும் கேது பத்தாவது வீட்டிலும் வந்து அமர்கிறார். காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக பன்னெண்டாவது வீட்டுக்கான ராசிக்குரிய வீடு மீனம். அந்த நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேது நாலாம் இடம், நாலுக்குரிய காரக தத்துவங்கள் பூராமே கார், வாகனங்கள், உடல் ஆரோக்கியம், கல்வி, உயர்கல்வி, வீடு. பத்துல கேது பத்தாம் இடம், தொழில்காரகன், கர்மகாரகன், கல்வியால் ஏற்படுகிற தொழில், சமூக நலனில் அக்கறை உள்ள தொழில் போன்றவற்றால் சின்ன சின்ன சிரமங்கள் வரலாம். ஆனால் எந்த சிரமங்கள் வந்தாலும் அதில் அவர்கள் வெற்றி காண்பார்கள். ஏன் என்று சொன்னால் குருவினுடைய வீடாக இருக்கிறனால் குரு இந்த ஜாதகருக்கு போராடி வெற்றி கிடைக்கும். எப்படி கொஞ்சம் போராடுவாங்க, அவ்வளோதான். ராகு கேது வந்து இல்லை சார் நல்ல இடத்துல இல்லையே, நாலாவது வீடு பத்தாவது வீடுலாம் இருக்குன்னு சொன்னாலும் போராடி வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி இவருக்கு நல்வாழ்க்கையை அமைத்து தரும். மதிப்பு மரியாதை உடையவர்களாக வாழ்வார்கள். தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாழுங்கள். ராகு ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். காளஹஸ்தி செல்லலாம், காளஹஸ்தி தான் போக வேண்டும் என்பதில்லை. ராகுகேதுனுடைய ஸ்தலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ, திருப்பள்ளம் நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்குது, திருநெல்வேலி மாவட்டத்திலே இருக்குது. ஆலயங்களுக்கு சென்று அதை வணங்கி வரும் பொழுது உங்கள் துன்பங்கள் மாறும். இருப்பினும் உடல் சம்பந்தப்பட்ட துன்பங்கள் பீடைகள் வரும் பொழுது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களை அதிகமாக வேகமாக ஓட்டிச் செல்ல வேண்டாம். வாகனத்தில் சிறிய பழுது வந்தாலும் அதை சரி செய்துவிட்டே வாகனம் எடுத்தால் போதும். தொழிலில் சில சூழ்நிலைகளில் ஒரு பண நெருக்கடி வருவது போலோ அல்லது தொழில் ஒரு சுமாரான லாபம் தருவது போல் தெரிந்தால் முடிந்த அளவுக்கு தொழிலை செய்யுங்கள். மீண்டும் மீண்டும் பணத்தை கொண்டு போடாதீர்கள். யாருக்கு நல்லதை செஞ்சாலும் கெட்ட பிள்ளைன்னு பேர் எடுக்கிற மாதிரி வரும். யாருக்கு நீங்கள் ஒரு இன்பம் ஒரு நல்லதை செஞ்சாலும் அங்கே நமக்கு ஒரு சின்ன பாதிப்புகள் வரும். அதனால் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாருங்க. ஆனால் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல மனைவி இவங்களுக்கு கிடைச்சிருவாங்க. இவங்களை ஆயுஸ்வர அன்பாக கொண்டு போகக்கூடிய மனைவி இவங்களுக்கு கிடைப்பாங்க. அதில் இவங்க வந்து நிம்மதியாக வாழ்வாங்க, மனைவியால் பெருமையாக வாழ்வாங்க. ஏன்னா குரு வந்து இவங்க இவங்க கொஞ்சம் குறைபட்டவங்களாக துன்பப்பட்டவங்களாக மனசில் கொஞ்சம் கவலைகள் இருந்தாலும் மனைவியை பார்க்கும் பொழுது அல்லது மனைவியோடு போகும் பொழுது இவருக்கு அந்த துன்பங்கள்லாம் குறைஞ்சிரும். பூர்வீகத்தை விட சுய சம்பாத்தியத்தில் மதிப்பு மரியாதைக்குரியவங்களாக வருவாங்க. பொதுவாக இந்த ராசி வந்து இந்த ராகுகேது பயிற்சி சுமாரான பலனை தந்தாலும் ஆலய வழிபாட்டால் தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, உளுந்து தானம் பண்ணுங்க, உணவு தானம் பண்ணுங்க, மொச்ச தானம் பண்ணுங்க, இதெல்லாம் காணம் கொள்ளு கொடுங்க, காணம் கொடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா அந்த தோஷங்கள் மாறும். இவர் வாழ்க்கையில் எல்லா நலனும் பெற்று வாழ்வார்கள். இந்த வாழ்க்கை இவர்களுக்கு சிறப்பாக அமையும். அன்பான நேயர்களே.